இப்போ வெயிட் லாஸ்ன்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வெயிட் லாஸ் ப்ராப்ளம் தான் இருக்குது. நான் வாக்கிங் போகிறேன், ஆனால் எனக்கு வெயிட் குறையல. நான் ஜிம் போகிறேன், நான் வெயிட்டு குறையல. நான் கரெக்டாக தான் ஃபுட் சாப்பிட்றேன், ஆனால் குறையலன்னு சொல்லி அந்த வெயிட் லாஸ் ப்ராசஸ் வந்து அது கரெக்டாக கண்டினியூ பண்ண மாட்டாங்க. ஒரு 20 டேஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்கிப் பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கான சொல்யூஷன் என்னவா நீங்கள் நினைக்கிறீங்க? என்ன மாதிரியான ஃபுட்ஸ் எடுத்துக்கணும் வெயிட் லாஸ்க்காக?
வெயிட் லாஸ்க்கு சொல்யூஷன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம பண்ணுற தப்பு, 10 விஷயம் பண்ணணும் வெயிட் லாஸ்க்கு. அதில் நம்ம 2 விஷயம் தான் பண்ணுவோம், இல்லை 8 விஷயம் பண்ணுவோம். நான் தான் 8 பண்ணுறேன்ல, அப்புறம் ஏன் எனக்கு 10னா 10யுமே பண்ணணும்? அதாவது நம்ம ஒரேடியாக அந்த ஜேர்னிக்குள்ளே குதிக்க போகிறோம்னா 10னா 10 விஷயத்தையுமே பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வருவாங்க, நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன், எவ்வளோ நாள்மா ட்ரை பண்ணீங்க அப்படியுமே ஒரு 20 டேஸ் பண்ணேன் எனக்கு வெயிட்டே குறையும். 20 டேஸில் வெயிட் குறைஞ்சிருச்சுன்னா எல்லாரும் இப்போ ஒல்லியாக தானே சுற்றிட்டு இருப்போம். ஏன் ஒரு ஒபிசிட்டின்னு ஒரு நோயாக அதை கொண்டு வந்துட்டாங்க சிம்டமாக இல்லாமல். ஸோ அந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். Have someone to motivate you. இன்னொன்று வந்துட்டு சாட்டிஸ்ஃபை ஆகிடுது. ஒரு நமக்கு வந்து நம்மளோட கோல் ஒரு 20 இருக்கும், ஒரு மாதம் நம்ம 5 குறைச்சிருப்போம். ஓ அப்போ இந்த டயட்ல 5 குறையும், நம்ம எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். அது இருக்கவே கூடாது. ஸ்டார்ட் பண்ணால் நிறுத்திடணும், முடிச்சிடணும், அவ்வளோதான். அந்த எண்ட் ப்ராசஸ் கோலை போய் கீப் பண்ணிட்டு என்றைக்குமே வந்துட்டு அண்டர் வெயிட் ஒரு 5 கிலோ அண்டர் வெயிட்டாக இருக்கிறது இன்னுமே பெட்டர். இப்போ நம்ம ஒரு 160 சென்டிமீட்டர்ஸ் இருக்கோம்னா 60 தான் நம்ம கேஜிஸ்னா 55ஆக இருங்க. அப்போ நம்ம ஏற்றி இறக்கி ஏற்றி இருக்கலாம். ஆனால் 60ல இருக்கும்போது நமக்கு ஏறதுக்கும் பேனிக் ஆகும். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம். ஆல்வேஸ் ஒரு அண்டர் வெயிட்ல ஒரு 5ல மெயின்டைன் பண்ணுறது it is நல்ல நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஃபீல் வரும். அண்ட் கோலை தொடுறதுக்கு முன்னாடியே don't stop the process for anybody. மெயினாக இந்த அம்மா அப்பாக்கள் எல்லாமே ரொம்ப அந்த பாசத்தில் வந்துட்டு ஐயோ நீ இழைச்சிட்ட, 80 கிலோ இருக்கிற பொண்ணை போய் நீ இழைச்சிட்டேன்னு சொன்னால் நமக்கு மனசாட்சின்னு ஒன்றும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி. ஸோ உங்களோட கோல் 55ஓ இல்லை 60ஓ இருந்துச்சுன்னா அது வர்ற வரைக்கும் பக்கத்தில் யார் என்ன சொன்னாலும் அதை கேட்க வேணாம். டிப்ஸு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு எப்பவுமே வார்ம் வாட்டர் ஸ்டார்ட் பண்ணிக்கணும். மந்த்லி ஒன்ஸ் தான் நான் வந்துட்டு சில் தண்ணி குடிப்பேன், ஒரு கோக் குடிக்கிறேன், ஒரு பெப்சி குடிக்கிறேன்னா அப்படிலாம் இல்லவே இல்லைங்க. கோக் பெப்சி வந்துட்டு சில்னஸ் மட்டும் அது கொடுக்கறதுல அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு உங்களுக்கு சுகர் தானே, அதனால சொல்கிறேன். ஸோ எப்பவுமே warm water, that should be a lifestyle. அது ஒன்று. இன்னொன்று வந்துட்டு இந்த ஆத்லெட்ஸ் இருக்காங்க, Bharatanatyam dancers, yoga teachers, Zumba coach, அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பண்ணிட்டு they'll stop it. You should never stop when you start something. நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம்னா you should always remember நம்ம எதுக்கு ஸ்டார்ட் பண்ணோங்க, அது ஒரு சேயிங் இருக்கு இல்லையா. ஸோ இந்த 4 பேரும் வந்துட்டு நீங்கள் அது ஒன்ஸ் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதை நிறுத்தவே கூடாது. ஆனால் நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா வெயிட் வந்துட்டு எங்கேருந்து போடுறதுனே தெரியாமல் அப்படிதான் ஒரு டபுள் ட்ரிபிள் வெயிட் ஏறும். ஸோ வார்ம் வாட்டர் ஒன்று குடிக்கலாம், கம்மி கம்மியாக சாப்பிடணும். பிசி பிளான் வந்துட்டு எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ண ஒரு பிளான். நானும் கொஞ்சம் வெயிட்டாக தான் இருந்தேன். இப்போ நம்ம கொஞ்சம் நார்மலாக இருக்கோம்னா பிசி கண்ட்ரோல் எப்போ தட்டு இவ்வளோ பெருசாக வச்சுப்போம், எல்லா தட்டு ஃபுல்லாக சாப்பிடுவோங்கிற மாதிரி தட்டை நல்லா சுருக்கிக்கணும். அதுக்குள்ளே எவ்வளோ உங்களால் வைக்க முடியுமோ, அடுக்கிட்டு போகக்கூடாது. சப்பையாக வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வைக்க முடியுமோ அவ்வளோ வச்சு இது ரெண்டும் வந்துட்டு நல்லாவே உங்களுக்கு உதவும். And finish your dinner before 7.
ஓகே.
அதாவது நான் அட்வைஸ் பண்ணுறது 5 to 6 சொல்லுவேன். அப்போ வந்துட்டு நீங்கள் என்ன டாக்டர் டீ குடிக்கிற டைமில் வந்து டின்னர் சாப்பிட சொல்கிறீங்க தான். அதனால ஒரு பிஃபோர் 7 இந்த 3 பாயிண்ட் தான். வார்ம் வாட்டர், பிசி பிளான், அதுக்கப்புறம் டின்னர் வந்துட்டு பிஃபோர் 7 முடிச்சிட்டாலே ஒரு கிராஜுவல் டிக்ரீஸ் இருக்கும் வெயிட்டில்.
நம்ம வெயிட் லாஸ் பற்றி பேசுனதுனால இந்த டீடாக்ஸ் ட்ரிங்க் குடிங்க, நல்லாயிருக்கும். மார்னிங் எழுந்துச்சுன்னா குடிச்சிங்கன்னா அது கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். அதுவும் நமக்கு வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும் நீங்கள் சொல்லி நாங்கள் நிறைய இதில் கேள்விப்பட்டிருக்கோம். எங்களுக்காக ஏதாவது டீடாக்ஸ் ட்ரிங்க்ஸ் ரெஃபர் பண்ணுறீங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
ஓகே, ஒரு 3 டீடாக்ஸ் ட்ரிங்க். அதில் வந்துட்டு ஒரு ட்ரிங்க் வந்துட்டு டாக்ஸின்ஸோட மேக்னெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய டாக்ஸின்ஸ் இருக்குன்னா அதை காந்த வச்சா எல்லாமே இழுத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அது என்ன ஜூஸ்னா தான் ஆஷ் கார்ட் ஜூஸ்.
ஓகே.
வெள்ளை பூசணி ஜூஸ் வந்துட்டு ஒரு டாக்ஸின் மேக்னெட் அப்படின்னு சொல்லுவாங்க.
வெள்ளை பூசணி.
காலையில் எந்திரிச்ச உடனே அதை குடிச்சிட்டு ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் நம்ம மற்ற விஷயம்லாம் பண்ணாரு. அதனால டீடாக்ஸ் ப்ராசஸ்லேயே இருக்கும்போது வெள்ளை பூசணி ஜூஸ் குடிச்சிட்டு டீயை குடிச்சிட்டு அதை குடிச்சிட்டு அப்போ வந்துட்டு என் ப்ராசஸை நீ ஹிண்டர் பண்ணாத, வெயிட் பண்ண, நான் தான் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ வெள்ளை பூசணி ஜூஸ் வந்துட்டு ஒரு டாக்ஸின் மேக்னெட். இன்னொரு ஜூஸ் வந்துட்டு சொரக்காய் ஜூஸ் குடிக்கலாம். அது வெயிட் லாஸ்ல இருக்கணும்னு நினைக்கிறவங்க, கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்துட்டு டயபெட்டிஸ் இருக்கிறவங்க, இவங்களுக்குலாம் சொரக்காய் ஜூஸ் ரொம்ப ரொம்ப நல்லது. சுகர் லெவல்ஸை நல்லா டிக்ரீஸ் பண்ணி கொடுக்கும். பிபி ரொம்ப இருக்கிறவங்களும் சொரக்காய் ஜூஸ் குடிக்கலாம், சுரைக்காய் ஜூஸ். அது மூணாவதாக நான் வந்துட்டு ஸ்கின் வேற லெவலில் இருக்கணும், க்ளோ ஆகணும்னு சொல்கிறவங்க வந்துட்டு கியூக்கம்பர் ஜூஸ் குடிக்கலாம். ரெண்டுமே மோர் ஆர் லெஸ் வந்துட்டு உங்களுக்கு க்ரீனாக தான் இருக்கும். ஆக மொத்தம் இது மூணுமே ஒரு க்ரீன் ஜூஸ்.